நேரம் காலை 6 மணி.
நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பெலனுமாயிருக்கிறேன்.
ஹலோ உமா, உமா என்ன பண்ற உமா?
எக்கா நான் தூங்கிட்டு இருக்கேன்க்கா.
ஏ மணி என்ன ஆகுது, இன்னும் தூங்கினா இருக்க? ச்சே, உனக்கு போய் ஃபோன் பண்ண பாரு, வேற யாரையா பாத்துக்கிறேன் போ, நீலாம் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட.
எக்கா நான் அதுக்கு சரிப்பட்டு வருவேன், நீங்க என்னன்னு சொல்லுங்களேன்.
பக்கத்துல செல்வா இருக்கானா இல்லையா? சரி, அது ஒன்றும் இல்லை, போன வாரம் குப்பை கொட்டலான்னு அந்த பக்கம் போன பாரு, பக்கத்துல இருக்கால கீதா, என்ன மரம் தெரியுமா அவ வீட்டில் மாம்பழம் ஒன்று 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 அவ்வளோ அருமையாக இருந்தது. ரெண்டு கொடுத்தா பார்த்துக்க. அப்புறம் தான் நான் போய் பார்க்குறேன், அப்படியே குத்து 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 குத்தா காய்ச்சி தொங்குது. எல்லாம் மல்கோவா மாம்பழம் அம்புடு குத்து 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 குத்தா காய்ச்சி தொங்குது பார்த்துக்க. நான் எங்கள் வீட்டு மாடையில இருந்து பார்த்தேன், காய் ஒரே இப்போ நல்லா செங்காயா இருக்கு. இப்போ மட்டும் நம்ம போய் பறிச்சுன்னு வந்து போட்டோம்னு வச்சுக்கியேன், அப்படியே குப்புன்னு போய்த்தப்பா வாசனையோ வாசனையா இருக்கும். என்ன சொல்ற?
அப்படியா அக்கா, நானும் வாரேன்க்கா, எனக்கு ஒரு 4 காய் வாங்கி கொடுங்கக்கா.
ஏ உமா, அவ என்ன சாப்பிடுறதுக்கா கொடுத்தா நீ நினைக்கிற? பெட்டனை கைக்கு சுண்ணாம்பு கூட போட மாட்டா அவ. அவளா எனக்கு தருவா? நானும் நல்ல பழம் தான் கொடுத்துக்கிறாளாங்காட்டியும் உள்ள எடுத்துன்னு போய் சாப்பிடலான்னு பாக்குறேன், ஒரே வண்டு அணில் கடிச்சு பறிச்சு குடுத்துருக்கா உமாவ.
ஐயோ அப்படியாக்கா, டிக் போட்டீங்களா?
ஐயே ஆமா, அதை யார் தின்னுவான்னு சொல்லிவிட்டு நானும் தூக்கி கடாசிட்டேன் பாத்துக்க. இந்த சியானால அதை தின்னிப்புட்டு சூப்பரா இருக்குமான்னு எடுத்துட்டு வந்து கொடுத்தா பாரு. அப்பதான் சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ வரையும் ஐயோ கோடி ரூபாய் கொடுத்தாலும் அந்த டேஸ்ட் கிடைக்காது உமா. அதான் உமா ஒன்னு கூப்பிடலான்னு. இல்ல இல்ல உமா, இப்ப வராத, அடிக்கடி அந்த பக்கம் போயிட்டு வந்தோன்னு வச்சுக்கேன், நாளை பின்ன அதை காணோம் இதை காணோம்னு நம்மள தான் கேட்பா. அதுக்கு தான் உனக்கு ஃபோன் பண்ணி அவ வீட்டில் தான் இருக்காளா இல்லை வெளியே எங்கேயும் போயிட்டாளான்னு பார்க்க சொல்லலான்னு உன்கிட்ட கேட்டேன் உமா. நானும் ஒரு ஐட்டம் போய் பார்த்தேன், பூட்டி இருக்க மாதிரி தான் இருக்கு. எப்போ வருவா ஏது வருவான்னு தெரியாது. அதான் செல்வா கிட்ட ஒரு வாட்டி கேட்டு பாரேன்.
எக்கா அவங்களுக்கே ஒன்றும் தெரியாதுக்கா, 2-3 நாளா காய்ச்சன்னு சொல்லி வீட்டில் தான்க்கா படுத்து கிடக்காவ, எங்கேயும் போல. அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுக்கா, முன்ன மாதிரிலாம் இல்லைக்கா அவக.
ஐயோ உமா, செல்வா பத்தி எனக்கு தெரியாதா? நீ சும்மா போட்டு வாங்கன்னு தான் சொல்றேன், அவனுக்கு தெரியும் நான் சொன்னேன். சும்மா கேட்டு பாரு, கிடைச்சா நல்லது தானே நமக்கு. நான் லைன்லயே இருக்கேன், அப்படியே நீ போய் அவன்கிட்ட கேட்டு பாரு என்ன.
ஆ சரிக்கா. ஏங்க ஏங்க, ஐயோ இவக வேற தூங்குறாக. அக்கா இவக தூங்குறாவக்கா, நான் பொறவு கேட்டு உங்களுக்கு சொல்லட்டா? பார்க்கவே பாவமா இருக்குக்கா, ஒரே சொரம். நம்ம கீதா வீட்டுக்கு போலாம்.
ஆ, என்ன சொல்ற உமா? கீதா வந்துட்டாளா? எப்போ வந்தா? என்ன தானே மெசேஜ் பண்ணியிருந்தா வந்து ஈவினிங்கா வந்து கூட்டு போன்னு சொல்லி, அதுக்குள்ள எப்படி வந்தா? யார் கூட வந்தாவ?
ஏய் என்ன சொன்ன? கீதா மெசேஜ் பண்ணியிருந்தாளா?
ஆ, அது ஒன்றும் இல்லை உமா, நான் தான் விட்டேன் பாத்தியா, அதான் நானே கூட்டு வந்துடலாம்னு சொல்லி.
என்ன நீ விட்டியா? இப்போ உன்னை நான் விடுறேன் பாருடா. ஏய் உண்மைய சொல்லு, என்ன என்னென்னமோ சொல்லுற? நீயும் அவளும் சோடி போட்டுன்னு எங்கேயாச்சும் போனீவளா?
ஐயோ இல்லை உமா, இல்லை உமா, நான் நேற்று மாத்திரை வாங்க போனேனா அப்போதான் உமா அவன் நடந்து போயிட்டு இருந்தா, வண்டியில பெட்ரோல் இல்லைன்னு வேற சொன்னான். அதனால தான் சரி நானே கூட்டு போய் விடுறேன்னு சொன்னேன் உமா. அவ அம்மா வீட்டுக்கு போயிருக்கா உமா, வேற ஒன்றும் இல்லை உமா, விடு உமா.
சரி நீ கூட்டு போய் விட்ட, ஏன் வரக்குள்ள கூடமா அவளுக்கு வர தெரியாது?
உமா அவகிட்ட தான் வண்டி இல்லையா உமா, அதனால தான் உமா நீ எனக்கு மெசேஜ் பண்ணு, நான் வந்து கூட்டு போறேன்னு சொன்னேன். இன்னைக்கு சாயந்தரம் வரேன்னு சொன்னா உமா.
ஓ இதெல்லாம் வேற நடக்குதோ? உனக்கு நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருந்து ஜுரம் அடிக்குதான்னு பார்த்து கஞ்சிலாம் வச்சு கொடுக்கறது நான். ஆனால் வண்டி மேலே அவளை உட்கார வச்சு நீ ஊரு ஃபுல்லாக சுத்துவ. எங்கள் அப்பா வாங்கி கொடுத்த வண்டி தானே அது, என் தம்பியை வந்து எடுத்துன்னு போக சொல்லிடுறேன். நான் வர வரைக்கும் வீட்டுக்குள்ளே கிடக்க. எனக்கு வந்து இருக்கு பஞ்சாயத்து, ஜாக்கிரதை. என்ன லட்சுமி ஏன் அசந்தாப்புல இருக்க, என்ன விஷயம்?
ஏக்கா உங்களுக்கு தான் தெரியும் இல்லக்கா எங்க வீட்டில் நடக்கிற விஷயம். இந்த ஆள் காலையிலே எங்க ஊந்து கிடக்குறான்னு தெரியல. அவன் தங்கச்சி வேற வந்து அவ்வளோ பேசி பேசி போனான், நகை போட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு. அதான் என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்க்கா.
எல்லாம் நல்லதே நடக்கும் லட்சுமி, நீ ஒன்றும் மனசுல போட்டு வருத்திக்காத.
அக்கா உருண்டு உருண்டு பெரட்டினாலும் ஒட்டுறதான் ஒட்டுன்ற போல நான் எங்கெங்க பார்த்தாலும் அலைஞ்சு என்னென்ன பண்ணாலும் இந்த ஆள் மொத்த காசையும் செலவு பண்ணிடுறான்க்கா. என்னால முடியல, சீட்டு பணம் தான் எடுக்கலான்னு பார்த்துன்னு இருக்கேன்.
ஐயோ லட்சுமி, என்னம்மா சொல்கிற? மழை காலத்தில் வீட்டில் இருக்கவே முடியல, அங்கங்கே ஒழுவுது. அந்த காசை எடுத்து வீட்டை சரி பண்ண போகிறேன்னு தானம்மா சொன்னேன். என்கிட்டயும் நகை ஏதாவது இருந்தால் உன்கிட்ட கொடுத்து போடுவேன். இப்போ தான் நகையெல்லாம் வச்சு பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டினேன்.
ஐயோ இருக்கட்டும்க்கா, பரவாயில்ல. நான் சீட்டு பணத்தை எடுத்தே கொடுக்குறேன்க்கா. என் நிலமை அப்படி, வேற என்ன பண்ண முடியும் சொல்லுங்க.
சரிம்மா, இன்னைக்கு சாயந்தரம் ஏலம் இருக்குல்ல, அதில் கேட்டு பார்ப்போம் என்ன. நீ ஒன்றும் வருத்தப்படாத.
ஆ சரிக்கா, நானும் அந்த காசை நம்பி தான் இருக்கேன்.
எக்கா, நம்ம முன்வாசலோடி போனா என்னக்கா, கேட்டு திறந்து தானே கிடக்கு.
ஐயே உமா, உனக்கு விஷயமே புரிய மாட்டேங்குது உமா. யாராவது பார்த்தாங்கன்னா நம்ம தான் போகணும்னு அவகிட்ட சொல்லிட மாட்டாங்களா? செவுரு ஏறி குதிச்சு போனாதான் யாருக்கும் தெரியாது. நீ கம்முனு கடை, நீ கீழே குனி, நான் உன் மேலே ஏறி அந்தாண்ட போறேன் என்ன?
நானா?
சரி நீ வேணானா போ, நான் வேற யாரையாவது வச்சு பார்த்துக்கிறேன். அதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன் நீ சரிப்பட்டு வர மாட்டேன்னு.
எக்கா ஏன்க்கா கோச்சிக்கிறீவ? சரி வாங்க. அக்கா என்னால முடியலக்கா, சீக்கிரம்க்கா.
ஏய் இவ சத்தம் கட்டாம கம்முனு கடை, நீயே காட்டி குத்துருவ போலயே.
ஆ சரிக்கா.
யாரும் இல்ல, நான் எகிரி குதிக்க, எப்படியாவது நீ வந்து என்ன?
எக்கா எப்படிக்கா வரத்து?
சரி நான் தான் வந்து தூக்கி கடாசுல எல்லாத்தையும் பெருக்கி பெருக்கி சாக்குல போடு என்ன?
ஆ சரிக்கா.
ஐயோ அம்மா, எடுப்பெலும்புலாம் போச்சே. கடவுளே, என்னன்னு நான் பொறுக்குவேன்? இவ்ளோ மாம்பழம் இருக்கு. ஐயோ, இதெல்லாம் ஒரு மாசம் வச்சு சாப்பிட்டா கூட பத்தாது போலயே. ஐயோ நம்மளே வித்தா கூட கொள்ளாது போலயே, அம்மாத்திரம் இருக்கே. பாதி அம்மா கிட்ட கொடுத்து விக்க சொல்ல வேண்டியதுதான். பெரியம்மா, அம்மா, நாங்க தான். ஏய் கனி, சியானா, இங்க என்ன பண்றீங்க? எப்படி வந்தீங்க நீங்க? பெரியம்மா, கதவு தான் திறந்து இருக்குல்ல, அதான் நாங்க மாம்பழம் பெருக்க வந்தோம். மாம்பழம் பெருக்க வந்தீங்க. ஏ சியானா, நீ அவ கூட தானே வந்த? அவ எவ்வளவு மாம்பழத்தை எடுத்து கையில வச்சுன்னு இருக்கா, நீ ஏதாவது நாலு எடுத்துட்டு போலாம்ல. அம்மா, எனக்குள்ள மாம்பழத்தை நான் தின்னிட்டேன், எனக்கு போதும் வேணாம். போதும் வேணாம், பண்ணாட்டு தானே அவளும். அவ எவ்வளவு சாமர்த்தியமா இருக்கா பத்தியா? போ, நாலு மாம்பழத்தை பையில போட்டுன்னு வீட்டுக்கு போ. பெரியம்மா, நீங்க மஞ்சு வீட்ல என்ன பண்றீங்க? மாம்பழம் பொறுக்கவா வந்தீங்க?
ஆமா, மாம்பழம் பறிக்க வராங்க. இப்போ நீ போறியா இல்ல உங்க அம்மாட்ட சொல்லி தரவா? சியானா, உங்க அம்மா எப்பயும் இப்படிதான் திட்டிக்கிட்டே இருப்பாவளா? அதெல்லாம் இல்ல கனி, எங்க அம்மா இப்ப திருடுறாவல்ல, அதனாலதான் அப்படி பேசுறாவ. ச்சே, என்ன உஷாரா இருக்கு புள்ளைவெல்லாம். இந்த சியானாவும் தான் இருக்கே, ஒரு கூறு இல்ல. ஏ உமா, அப்படியே கொட்டுற, அள்ளி சாக்கு மூட்டையில போடு. என்ன?
எக்கா, விசிறி விசிறி அடிக்காதீவக்கா, பழம்லாம் குளு குளுன்னு ஆகி போயிடும். அப்புறம் பழுக்க வைக்க காணாது.
ஏ உமா, போடுறத எடுத்து வை. எத்தனை வந்து எத்தனை வந்து உன் கையில வேணா கொடுத்துட்டு போவா. இங்க வந்து வேணா நின்னு பாரு, மனுஷனுக்கு ஒரு ஒரு நிமிஷமும் பக்கு பக்குன்னு இருக்கு, எப்ப எவ வருவாளோன்னு.
ஒரேடியா சிலுத்துக்குறா நாலு முடி.
ஏ இழுவே, போதுமா?
எக்கா, சாக்கு மூட்டை ரொம்பி போச்சு, வாங்க. எக்கா, மணி 1ஆவ போகுது, வைக்க போரு வந்துருவா.
அவளா இப்ப வரமாட்டா உமா.
எப்படிக்கா சொல்றீவ?
அதான் செல்வா வண்டி சத்தமே கேட்கலையே.
எக்கா, ஏ அம்மா, இடி உழுவ கொஞ்சம் நவருங்க.
ஏ எம்மா இழுவ, நான் தான் வரேன்னு தெரியுதுல, நவுந்து நிக்க மாட்டியா? நயன்தாரா மாரி வந்தேன், இப்படி நான் கடவுள் பூஜா மாரி ஆயிட்டனே. எப்படியாவது இந்த மாம்பழத்தெல்லாம் வித்தாதான் ஆஸ்பத்திரிக்கே போக முடியுமா? வா போவோம். இனி வைக்க போற வேற திருடணும்.
எக்கா, என்னக்கா சொல்லுறீவ? வைக்க போற வீட்ல இருந்து தானே திருடியாரோ?
ஏ கூறு கெட்ட உமா, அது இல்ல, லட்சுமி அக்கா வீட்ல போய் வைக்க போற எடுத்துட்டு வந்து போட்டா தானே மாம்பழம்லாம் பழுக்கும். இது வேற மொத்தமா பழுத்து ஊடு ஃபுல்லா கம கம கமன்னு மாம்பழ வாசனையா இருக்க போகுது போ.
எக்கா, அப்ப போய் நான் வீட்டுல வச்சிட்டு வரேன்.
ஆ போவோம், வச்சிட்டு வா, வைக்க போறது எடுத்துட்டு வருவோம். ஐயோ கடவுளே, இந்த ஆளா எப்படியாவது சமாளிக்கணுமே. ஏங்க என்னங்க அப்படி பாக்குறீங்க? இது ஒண்ணும் இல்லைங்க, ரேஷன் கடைக்கு போய் அரிசி பருப்பு வாங்கிட்டு வரேங்க. ஏங்க சித்த நவருங்க, அப்படியே பார்த்துட்டு நிப்பீங்க.
ஏன் நாலு முடி எல்லாத்தையும் சியானா வந்து சொல்லிட்டான். ஊடு ஊடா திருடி நான் திருற, உன்னை என்னதான் பண்றதோ தெரியல. மரியாதையா அது வெளியே தூக்கி கடாசு, இல்லைன்னா நீயும் வீட்டை விட்டு வெளியே போயிரு.
என்னது திருடன் வரேனா? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு கீழே கிடக்கிறதா பெருக்கிட்டு வரேன் தெரியுமா? நான் ஒண்ணும் யார் இதுலயும் கை வச்சு பறிக்கல, கீழே கடந்து வீணாதான் போச்சு. ஆடு மாடு தின்றதை தான் நான் பிச்சுன்னு வந்தேன். ஐயோ வளரட்டமே.
என்னது பிச்சைநாந்தியா? மரியாதையா வெளியே போக சொல்லிட்டான், தூக்கி கடாசிருவான்.
யோ கூறுகிட்டேனே, எதுக்கு தான் இப்படிலாம் பண்றிய? உன்னை கட்டினதுதான் சும்மாவே இருந்திருக்கலாம். ச்சே. அக்கா என்னக்கா ஏன் இங்க கொண்டாந்துருக்கீவ? எல்லாம் ஒரு லூஸ் இருக்கானே அவனாலதான் தூக்கி வெளியே கடாசிட்டான். சரி வா, இது நம்மளே வச்சிருந்தா அவனே போய் மாட்டி விட்டுருவான். ஒன்னு இங்கேயே இருக்கட்டும், அது ஆளுக்கு பாதியா பிச்சு போ. பழுத்தோடனே நான் வந்து தின்றேன். இதை எடுத்துட்டு போய் யாருக்கிட்டயா வித்துருவோம் வா.
எக்கா என்னக்கா சொல்றீவ? யாரு வாங்குவா?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ வா. எக்கா ராணி அக்கா, என்னங்கக்கா மாம்பழம் உங்களுக்காக தான்க்கா எங்க அம்மா வீட்ல இருந்து வாங்கிட்டு வந்தேன். எங்க அம்மா வீட்டு தோட்டத்துல செம்ம மாம்பழம் காய்ச்சி தொங்குதுக்கா. மல்கோவா மாம்பழம்க்கா, சாப்பிட்டு பாருங்க. மருந்தடிக்காத மாம்பழம், ரொம்ப ரொம்ப ருசியா இருக்கும்க்கா.
அப்படியாம்மா?
ஆமாக்கா, கிலோவே 100 ரூபாய் தான், வாங்கிக்கோங்க.
அட கடவுளே, இந்த நாலு முடி என்ன இப்படிலாம் பண்ணுது? 100 ரூபான்னு விற்கிது, கடையிலே 60 ரூபாய் 70 ரூபாய் தானே. அப்படியா வசந்தி? வேணாம்மா, இந்த வெயிலில் இந்த புள்ளைவளும் ஒன்றும் தின்ன மாட்டுது, எல்லாம் நொறுக்கு திண்ணி தான் தின்னுது. வாங்கி போட்டாலும் வெம்பி வீணாக தான் போகும்.
என்ன விஷக்கிருமி, மாங்காவை வச்சுக்கிட்டு இங்க என்ன வித்த காட்டின்னு இருக்க?
சின்ன பொண்ணு, இது எங்க அம்மா வீட்டு தோட்டத்துல இருந்து பிச்சிட்டு வந்தேன் உங்களுக்குலாம் கொடுக்க.
நம்புற மாதிரி இல்லையே, யார் வீட்டு தோட்டத்துல இருந்து பிச்சுன்னு வந்த? ஒன்று கூட சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா ருசியாக தான் இருக்கு. இதே மாதிரி மாம்பழத்தை நான் எங்கேயோ சாப்பிட்ருக்கனே, எங்கேயா இருக்கும்?
எங்கேயும் சாப்பிட்டு இருக்க மாட்டேன் சின்ன பொண்ணு. போன சீசன் அப்ப நான் தான் எடுத்துட்டு வந்து கொடுத்துருப்பேன். இந்த வாங்கிக்க, உனக்கும் வச்சிருக்கேன். கிலோ 100 ரூபாய் தான்.
என்னது கிலோ 100 ரூபாவா? டெய்லி மதிய சாப்பாடு, ராத்திரி சாப்பாடு, காலை சாப்பாடுலாம் எங்க வீட்டில் தான் வாங்கி தின்னின்னு திரிவ. இப்ப உன் கையில மாம்பழம் வந்தோடனே 100 ரூபான்னு விற்கிறியா?
ஐயே சின்ன பொண்ணு, உன்கிட்ட போய் காசு கேட்பேனா? அவரும் வேலைக்கு போறது இல்லை, நானும் வீடு கட்டின்னு ரொம்ப கஷ்டப்படுறேன். அதனால தான் சின்ன பொண்ணு நான் சாப்பிட வச்சிருக்கிறது கூட எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுக்குறேன். இப்போ கொடுக்க வேணாம், அப்புறமா கூட கொடுங்க. இல்லை ஏதாவது காய் வாங்கக்குள்ள பழம் வாங்கக்குள்ள கூட கொடுங்க சின்ன பொண்ணு.
அடி பாவி, நாலு முடி.
ராணியக்கா நீங்க வாங்கிக்கோங்க ராணியக்கா, நான் இங்க வைக்கிறேன். நீங்க இப்ப கொடுக்கலாம், நான் எப்ப வேணா கொடுங்க. இங்கே தானே இருக்கோம், நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணாயிட்டோம். இதுக்கெல்லாம் போய் இப்படிலாம் பார்க்கலாமா?
இருக்கட்டும் வசந்தி, நான் மட்டும் தான் தின்னுவேன். ஏதோ ஒன்று ரெண்டு தான் தின்னுவேன். இது வேற சூடு, வெயில், எம்மா வெயில் அடிக்குது, வேணாமா.
நம்ம காசு நிப்பிட்டோம்ல, சூடு கீடுன்னு என்னென்ன சொல்றாங்க பாரு. இதே போசியில கொடுத்தா வாங்கி உள்ள டபக்குன்னு வச்சுக்குவாங்க. என்னக்கா பண்றது? மருந்து அடிச்ச பழம்னா 300 ரூபா 400 ரூபா வந்தாலும் வாங்கி சாப்பிடுவீங்க. என்ன மாரி இருக்கவங்க கிட்டலாம் இப்படிதான் பேசுவீங்க. சரி விடுங்கக்கா.
அப்படிலாம் விட முடியாது. நீ தான் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுன்னு சொல்லிவிட்டல, பழத்தை வச்சுட்டு போ.
இவ ஒருத்தி எங்க இருந்து தான் வந்தாலோ தெரியல. ச்சே.
சரி சரி வாங்க போலாம். கீதா வந்துட்டு இருப்பா, லேட்டா போனா ஃபைன் வேற போட்டுருவா. என்ன கீதா வரதுக்கு இவ்ளோ நேரம் ஆயிடுச்சு, பஸ் ஏதாவது கிடைக்கலையா என்ன? ஆமாக்கா, ரொம்ப நேரம் நின்னு நின்னு பார்த்தேன், பஸ்ஸே கிடைக்கல. அப்புறம் செல்வா தான் என்ன கூப்பிட்டு வந்தான். என்னது செல்வா கூட்டின்னு வந்தானா? இப்ப எங்க இருக்கான் அவன்? அவரு இங்கதான் இருக்காரு, வண்டி விட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. என்னது வண்டி ஓட்டு வரானா? அவன் எதுக்கு இங்க வரணும்? அவரும் உங்களை மாதிரி சீட்டு போட்டிருக்காரு, அதனால அவர் வராரு. என்னது சீட்டு போட்டிருக்கானா? பாத்தியா சின்ன பொண்ணு, அந்த ஆளு இன்னும் எனக்கு தெரியாம என்னென்னலாம் பண்ணறானோ தெரியல.
உமா, நீ எதுவும் பேசாத, அந்த அண்ணன் வராவ என்ன சொல்றாங்கன்னு பாப்போம்.
சரி சின்ன பொண்ணு, நான் அமைதியா தான் இருப்பேன். அவன் ஒன்றும் பண்ணலனா சரிதான். என்ன இந்த பக்கம்? உன்னை நான் வீட்டில் தானே வச்சு பூட்டிட்டு வந்தேன்.
உமா உமா அது ஒன்றும் இல்லை உமா, உன்னை பார்க்க தான் உமா நான் வந்தேன். அப்படியே இந்த வழியா போயிட்டு இருந்தேனா, அதான் உன்கிட்ட ஒரு எட்டு சொல்லிட்டு வெளியே போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு போனேன் உமா.
என்ன வளர்ற, எதுக்கு இங்க வந்த?
அது ஒன்றும் இல்லை உமா, சும்மா தான் வந்தேன்.
என்னென்ன ஏதோ சீட்டு போட்டிருக்கீங்களாமே, யாருக்கு?
என்னது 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 சீட்டா? சீட்டா? சீட்லாம் நான் ஏன் போட போறேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
என்கிட்ட சீட்டு போட்டதுலே செல்வா தான் கரெக்டா மாசம் மாசம் கட்டிடுவான். அதுவும் ஒரு மாசம் ரெண்டு மாசம் நான் காசு கொடுக்க லேட் ஆயிடுச்சுன்னா கூட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த மாசத்துக்கு வாங்கிப்பான். ஏய், சீட் எடுத்து என்ன பண்ண?
உமா அது எனக்கு இல்லை உமா, என் ஃப்ரெண்டு தான் சீட்டு போடுறான், அவனுக்கு தான் எடுத்து கொடுத்தேன்.
செல்லு, என்ன செல்லு, உன் ஃப்ரெண்டுக்கா? நீ உனக்குன்னு சொல்லி தானே என்கிட்ட சேர்ந்த? இப்ப சொல்லு, என்னத்த பண்ண?
உமா உமா என்ன உமா, நீ அடுத்த மாசம் உனக்கு பிறந்த நாள் வருது இல்லை உமா, அதுக்காக தான் சர்ப்ரைஸா ஒரு மோதிரம் வாங்கி தரலான்னு பார்த்தேன். ஏன் உமா இப்படி என்ன புரிஞ்சுக்காம நடந்துக்கிற? சர்ப்ரைஸா இருக்கட்டும், கீத்து கிட்டே எதுவும் சொல்லாதன்னு சொன்னேன், அவ அவசரப்பட்டு சொல்லிட்டா.
ஏங்க நெசந்தான் சொல்றீங்களா? உங்களை நான் தான் புரிஞ்சுக்கல போலயே.
அப்பா என்னென்னவோ சொல்லி இப்போதைக்கு இந்த பேய்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம். பிறந்த நாள் அன்னைக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையே.
சாந்தி அக்கா, ஒரே மயக்கமா இருக்குக்கா, தண்ணி ஏதாவது வச்சிருக்கீங்க? ஏன் கீதா எதுவும் சாப்பிட்டு வரலையா? இந்த வெயில்ல எங்கக்கா சாப்பிட பிடிக்குது? சாப்பிடவே பிடிக்கலக்கா. வர வழியில செல்லு தான் ரெண்டு மாங்காய் கொடுத்தான், அதை சாப்பிட்ட பிறகுதான் இப்ப பரவாயில்ல மாதிரி இருக்கு.
நீ எதுக்கு அவளுக்கு மாங்காய் தர?
கீதா கீதா அது ஒன்றும் இல்லை கீதா.
என்னது கீதாவா? இதுக்கு மேல உன்னை விட்டா சரிப்படாது, நீ வா வீட்டுக்கு.
என்ன இவ மாம்பழத்தை எடுத்துக்கிட்டு இங்கேயே வந்திருக்கா? ஏ சியானா, வீட்டுக்கு போ. என்ன சியானா, எதுக்கு இங்க வந்திருக்க? வீட்டுக்கு போ. அம்மா, அது வந்து எதுவும் வரத்தால, நீ வீட்டுக்கு போ சியானா முத.
என்ன நாலு முடி, புள்ள வந்தது வராதுமா விரட்டுற? நீ சொல்லுமா என்ன?
அம்மா, நம்ம கீதா அத்தை வீட்ல இருந்து மாங்காய் பறிச்சோம்ல, அந்த மாங்காய் எனக்கு பிடிக்கல, புளிப்பா இருக்கு. இந்தாம்மா, நீயே வச்சுக்கோ. நான் விளையாட போறேன். ஐயோ, நேரம் பார்த்து இந்த குட்டி சாத்தான் வேற மாட்டி விட்டுருச்சு. என்ன எல்லாரும் இப்படி பாக்குறாங்க? பேசாம ஓடிவிடுவோம்.
ஏன் நாலு முடி நில்லு, நீ எங்க ஓடினாலும் உன்னை விட மாட்டேன்.
நண்பர்களே, நண்பர்களே, ப்ளீஸ் ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க நண்பர்களே.